வணக்கம் annamalai. எங்க அண்ணன் செந்தில் பாலாஜியை பார்த்து, அதாவது ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட பார்த்து பொறாமப்படுவாங்க, ஓட விட்டுருவேன் அப்படின்னு பேசுறிய, உனக்கே அசிங்கமா படலையா அது? யார் யார ஓட விட்டது? அரவக்குறிச்சியில இருந்து உன்னை ஓட விட்டாரா இல்லையா? உன்னோட சொந்த ஊரு சொந்த பூத்து ஒத்த ஓட்டு வாங்க வச்சாரா இல்லையா? நீ சொல்றியே ஆடு மேய்ப்பேன் நான் அங்கதான் அப்படின்னு, ஆடு மேய்க்கிற இடத்துல இருந்து உன்னை ஓட விட்டாரா இல்லையா அரவக்குறிச்சியில? நீ பேசுற என்னமோ ஓட விட்டுருவோன்னு. அங்க இருந்து எங்க போன? கோயம்புத்தூர் போனியா? கோயம்புத்தூர் போய் ஜெயிக்க துப்பு இருந்துச்சா? ஓட விட்டாரா? ஓட விட்டோமா? ஏன் நம்மள இப்படி அசிங்கப்பட்டு இந்த அசிங்கத்தை தொடைக்கிறதுக்காக ஆக்ஸ்போர்டு போறேன்னு ஊரை ஏமாத்தின அயோக்கிய பையன் நீ. நீ வந்து பாத்தேன்னா எங்க அண்ணனை வந்து கரூர் ஸ்கூல்ல படிச்சுட்டு நான் ஆக்ஸ்போர்ட்ல படிச்சேன் தெரியுமான்னு பேசுற. கரூர் ஸ்கூல்ல படிச்சவர் தான் உன்னை ஆக்ஸ்போர்டா இருந்தாலும் நீ அமெரிக்கா போனாலும் எங்க போனாலும் உன்னை ஓட விட்டுட்டே இருக்கிறார் பாரு. அந்த பதட்டம், பயம். நீ வந்து அந்த ரஃபேல் வாட்ச் வாங்கினதுல இருந்து என்னால பார்த்தா அந்த அளவுக்கு பயந்து ஓடுற நாமள. நீ ஆக்சுவலா வந்து பாத்தேன்னு வச்சுக்கவேன், ஒரு தில்லுங்கிறது உன்கிட்ட எல்லாம் துளியும் கிடையாது. நீ ஒரு பயந்தாங்கோழி பைய, சரியா? அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்ற, எங்க அண்ணனை பார்த்து கம்பி என்னாரு அப்படின்னு சொல்ற. கம்பி எல்லாம் என்ன இல்ல, சரியா? உங்களுடைய சூது சதியில வந்து பாத்தேன்னா எலெக்ஷன் அவர் வெளியில இருந்தா ஜெயிக்க முடியாதுன்றக்கா வந்து உள்ள வச்சீங்க. நான் கேக்குறேன், அமித்ஷான்னு ஒருத்தர் இருக்காருல உங்க கட்சியில ஹோம் மினிஸ்டரா, அவர் வந்து ஜெயில இருந்தாரேப்பா, அவர் எந்த கம்பி என்னாரு? அகமதாபாத்ல சிறையில கம்பி என்னாரா இல்ல உத்தரப்பிரதேசத்துல கம்பி என்னாரா நம்மள? அதெல்லாம் யோசிச்சு பேசும்போது கேவலப்பட்டவங்க கட்சியில இருந்துட்டு நீ எல்லாம் எங்களெல்லாம் பேசலாமா? அப்புறம் இன்னொன்னு, நீ பேசுறப்ப சொன்ன பாரு, சரியான அப்பா அம்மாவுக்கு பிறந்தா அப்படின்னு. annamalai ஆக்சுவலா நீ ரொம்ப கேவலமானவன் annamalai, சீரியஸா. ஏன்னா ஒரு அசிங்கம் பிடிச்ச ஒரு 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 பண்பே இல்லாத ஒரு கேடுகெட்ட அரசியல்வாதினா அது நீதான். ஏன்னு கேட்டா அங்க வந்து அண்ணனோட அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா அவங்க விவசாயம் பார்த்துட்டு அவங்களோட உடல் உழைப்புல அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களை பார்த்து நீ வந்து இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு எண்ணம் கொண்ட மாதிரி பேசுற பாரு annamalai. நீ தமிழ்நாட்டு அரசியலுக்கு லாயக்கே இல்ல. கடைசி வரைக்கும் நீ இந்த ஜனநாயகத்துல நீ ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட் தான். உன்னால நீ எதுவுமே பண்ண முடியாது. 2026 இருந்தாலும் இப்ப சொல்றேன் கேளு, நீ வந்து உன்னை மக்கள் எப்படி தோக்கடிப்பாங்கன்றதை மட்டும் பாரு.